சரி பாருங்க, இங்கே நின்றுட்டுருக்கேன்.
நீ பாரு பிரியா, உனக்கு எது பிடிச்சிருக்கும் பாரு, அவங்களுக்கு எது செட் ஆகும்னு பாரு, பார்த்து எடு.
இந்த ரெண்டையும் பாருங்களேன், நல்லா இருக்கான்னு.
உனக்கு இதான் பிடிச்சிருக்கா?
பாருங்களேன், எனக்கு அதில் இது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தோணுது.
நல்லா இருந்தால் எடுத்துக்கிட வேண்டியதானே.
பாருங்களேன், பார்த்துட்டு தான் சொல்லுங்களேன்.
சரி கொண்டா. ம், இது ஓகே தான், நல்லா இருக்கு.
சரி அப்போ இதை பாருங்கள்.
இதுவும் ஓகே தான்,
சரி ஓகே, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இந்த ரெண்டையும் எடுத்துக்கிறியா?
சரி எடுத்துக்கோ. என் கையில் இருக்கிறத நந்தினிட்ட கொடுப்போம், நீங்கள் வச்சுருக்கீங்களா அதை பாவிட்ட கொடுப்போம்.
சரி, யாருக்கு செட் ஆகுதோ அதை பார்த்து கொடு. சரி அதை கொண்டா.
என்னாச்சு பார்த்தியெல்லாம்?
பார்த்தாச்சு, கொண்டா ஏன்ட்ட.
சரி இந்தாங்க.
இப்போ அதில் வேறு ஏதாச்சும் உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு.
சரி எடுத்தாச்சுல, ரெண்டு எடுத்துக்கோ, வேறு எதுக்கு பார்க்கணும்?
சரி பிரியா, இவ ரெண்டு இடத்துக்கு கொண்டு வாங்கி கொடுத்தவங்க பெரிய மைனி ஒன்றும் நினைக்க மாட்டாங்களா?
ஆமாம், என்ன மைனிக்கு தெரிஞ்ச மைனி வருத்தப்படுவாங்கல்லாம்.
ம், ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே உங்கள் அண்ணனை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்களும் உங்கள் அண்ணனை தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஒரே வீட்டில் அவங்க ரெண்டு இடத்துக்கு எடுத்து கொடுத்துட்டு இவங்களுக்கு கொடுக்கலன்னு வருத்தப்பட மாட்டாங்களா?
என்ன பண்ண?
சரி அவங்களுக்கு எடுத்து கொடுத்துரு. கொடு, வாங்கினாங்கன்னா வாங்கிக்கிடட்டும், இல்லைன்னா இருக்கட்டும். வாங்கி கொடுத்து அவங்க வாங்கலான்னா ஒன்றும் இல்லை. நான் வாங்கியே கொடுக்காம இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. எடுத்துரு பிரியா.
ம் சரி எடுக்கு. பைசா வச்சுருக்கீங்களா?
வச்சிருக்கேன் பிரியா, நீ எடு. என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு? நான் வேலை பார்க்காம வீட்டிலே இருக்கேன். என்ன கேள்வி பிரியா உனக்கு?
இல்லை கேட்டேன், தெரியாமல் கேட்டேன்.
நான் என்ன இப்போமா வேலைக்கு போயிருக்கேன்? எத்தனை வருஷமா வேலை பார்க்கேன் சொல்லு பிரியா.
அது 3 வருஷம் வேலை பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
என்ன ஏன் பிரியா அப்படி கேட்டேன்? ஏன் பிரியா, நான் வேலை பார்க்குறவங்கள பார்த்துக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் நீ? பிரியா, உங்கள் அண்ணங்க வாங்குற சேலரி நான் வாங்கலை தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு உன்னை பார்த்துக்கிற அளவுக்குலாம் என்னால் சேலரி வாங்கலைன்னு நினைக்காத. நான் வெளியில் போகணுங்கிறது உங்கள் அண்ணன் லெவலுக்கு உன்னை பார்த்துக்கணுன்னு தான், மற்றபடி உன்னை பார்த்துக்க முடியாதுலாம் ஒன்று யோசிக்கலை. ஏன் பிரியா, என் மேலே நம்பிக்கை இல்லையா?
அச்சோ எதுக்குங்க இப்படி பேசுகிறீங்க?
நீ ஏன் பிரியா அப்படி கேட்டேன்? பிரியா, நான் வேலை பார்த்த பைசா ஃபுல்லாக நான் தான் வச்சுருக்கேன் பிரியா. அப்பா தான் வீட்டு செலவு பார்த்துக்குவாங்கல்லாம், என்கிட்ட கேட்க மாட்டாங்க, அம்மாவும் கேட்க மாட்டாங்க. நானே கொடுத்தாலும் அம்மா வேண்டான்றோம்.
ஏங்க இப்படி பேசுகிறீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் நான் நினைக்கவே இல்லையே. ஆ அத்தைக்கு கொடுத்து வச்சுருப்பீங்கன்னு நான் நினச்சேன்.
இல்லை அம்மாட்ட கேட்பேன், அம்மா வீட்டு செலவுக்கு தான் இருக்குல்லையா, அப்புறம் எதுக்கு நீ வேஸ்ட்டாக செலவு பண்ணாத, நீ வச்சுக்க ஐயா செலவுக்கு ஆகல கல்யாண செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிரியா, உங்கள் அண்ணன் எந்த அளவுக்கு உன்னை பார்த்துக்கிறாங்களோ அதே லெவலில் நானும் பார்த்துக்குவேன். அதை விட அதிகமாகவே பார்த்துக்க ட்ரை பண்ணுறேன், புரியுதா? ஆனால் அவங்க பார்த்ததை விட உன்னை வருத்தப்பட மட்டும் வைக்க மாட்டேன்.
அச்சோ ஏங்க இப்படி பேசுறீங்க நீங்கள்? தெரியாமல் கேட்டப்பா, சாரி. இனிமேல் நான் கேட்கவே மாட்டேன்.
சரி சரி விடு, ரெண்டு ரிங் எடு.
எதுக்கு இன்னும் ரெண்டு இங்கே இருக்குது? மைனிக்கு மட்டும் தானே?
இன்னொன்று எங்கள் மாமியாரை கரெக்ட் பண்ணு. போ
நல்லா கரெக்ட் பண்ணுவீங்க,
போ பிரியா, எடு.
கவனிச்சுக்கிறேன் இருங்க.
சரி சரி கவனிச்சுக்க, இப்போ எடு, நேரம் ஆகுதுல.
இல்லை கீழே இருந்து மூணாவது இருக்கலாம், அது நல்லா இருக்கலாமே.
உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடு பிரியா.
எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இதை ரெண்டு ஃபிஷ் இருக்குது. எங்கள் மண்ணனுக்கு குழந்தை பிறக்க போகிறா. இதை சௌமியா அண்ணிட்டே கொடுத்துருவோம். சௌமியா மீனியும் குட்டி பாப்பாவும்.
சரி, இப்போ உங்கள் அண்ணன் இல்லையா?
அப்புறம் வேறு இல்லைல்ல, ரெண்டு தானே இருக்குது. இப்போ அது குட்டி பாப்பா.
சரி சரி.
சரி, இன்னொன்று இருக்குது. உண்மையாகவே உங்கள் மாமியார் தானே?
பிரியா, மாமியாருக்கெலாம் இல்லை, உனக்கு தான் போட்டுக்கோ.
எனக்கு எதுக்கு இப்போ? வேறு எடுத்துக்கலாம் விடுங்க.
எல்லாத்துக்கும் எடுத்துருக்கேண்ணா, அப்புறம் உனக்கு எடுக்க மாட்டோம்னா? போட்டுக்கோ பிரியா.
எனக்கு இப்போ எதுக்குங்க? இப்போ மூணு எடுத்துக்கு எடுத்துருக்கலாம். வேறு எனக்கு எடுத்தாங்களே.
சொன்னா கேளு, போட்டுக்க.
ஆ சரி.
இது எப்போவுமே கழட்டாத, சரியா?
சரிதான், எனக்கும் கழட்ட விருப்பம் இருக்காது. ஆனால் அண்ணன் பார்த்தா நான் என்ன செய்ய?
சரி, பார்க்காத வரைக்கும் போட்டுக்கோ. பார்த்தாங்க கழட்ட சொன்னாங்கன்னா கழட்டி வை, பிறகு போட்டுக்கலாண்ணா.
கழட்டினா உங்களுக்கு வருத்தம் இல்லையா? இப்போ தானே சொன்னீங்க கழட்டாதீங்கன்னு.
சொன்னேன் பிரியா, ஆனால் உங்கள் அண்ணன் சொல்லும்போது மரியாதை கொடுக்கணும்ல. ம், நீ கழட்டி வை, நான் எதுவும் நினைக்க மாட்டேன், சரியா? பிறகு போட்டுக்கோ. மிஸ் பண்ணாமல் பத்திரமா வச்சுக்க.
மிஸ் பண்ணுவாங்களா யாராச்சும்? நான் மிஸ் பண்ணவே மாட்டேனே.
ம் சரி சரி, அதையும் கொடு, பில் செட்டில் பண்ணிட்டு வரேன்.
ம் சரி.
சரி, இங்கேன்னு இல்லை, நான் இப்போ வந்துடுறேன்.
ம் சரிங்க.
சரி போமா, இந்தா. சரி, இந்த பையில வச்சுக்கோண்ணா. இதுக்குள்ளே பாக்ஸ் இருக்குது, பாக்ஸ்குள்ளே எடுத்து வச்சுக்கோ.
ம் சரி. எவ்வளோ வந்தது?
அது உனக்கு எதுக்கு இப்போ? பேசாமல் இரு பிரியா. உனக்கு எதுவும் தேவைன்னு சொல்லு, நான் வாங்கி தருவேன். அந்த அளவுக்கு நான் சேலரி எடுக்க தான் செய்தேன்.
அப்பா உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு மட்டும் கோவம் வருது.
சரி, கோவப்படல, எதுனாலும் கேளு, நான் வாங்கி தரேன்.
சரி கேட்கேன்.
சரி பிரியா, போமா. நான் சாயந்தரம் ஊருக்கு கிளம்புறேன்.
அப்படியா? சாயந்தரமேவா?
கிளம்புனா நாளைக்கு வேலைக்கு போயிடுவேன்ல. வருவேல பிரியா அடுத்த மாதம். பிறகு என்ன?
ம் சரி, போயிட்டு வாங்க.
அப்புறம் கவனமாக இரு, சரியா? அப்புறம் இப்போமே சொல்ல வேண்டாம், நந்தினி ஊருக்கு வருவாள்ல, வந்த பிறகு கூட என்ன? உங்கள் பெரிய மைனிக்கும் அப்போமே கொடு என்ன, இப்போமே கொடுக்கணும். நந்தினிக்கு பெரிய மைனிக்கு பிறவே கொடு. பவிக்கு அப்புறம் எக்ஸாம் முடிச்சுட்டு போவாள்ல நந்தினி, அப்போ கொடுத்து விடு. நான் நந்தினிக்கு கொடுக்கும்போது பவிக்கும் கொடுத்து வச்சிரு, சரியா? போகும்போது எடுத்துகிட்டு போய் சொல்லு. ஏன்னா நந்தினி கொடுத்துன்னு வச்சுக்கோ, நந்தினி சொல்லுவாளா பவிட்டேன், அப்போ அவள் என்ன நினைப்பான்? நந்தினிக்கு மட்டும் தான் எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு நினைப்பான். அப்புறம் போகும்போது எடுத்து கொடுத்தோன்னா அப்போ தான் எடுத்து அனுப்பி கொடுத்து விட்ருக்கீங்கன்னு நினைப்பான். அதனால் கொடுத்து வச்சிரு ரெண்டு இடத்துக்குமே. நந்தினி போட்டுக்க சொல்லு. அதுக்கப்புறம் போகும்போது பவிட்டா அமௌண்ட்டு கொடுக்க சொல்லு, சரியா?
ம் சரிங்க.
சரி, நந்தினிட்ட பவிட்ட பேசவா?
பேச வேண்டியதுதானே, இது என்ன கேள்வி?
இல்லை, கேட்டேன்.
ஆனால் பகலில் பேசுங்க. ஏன்னா அண்ணன் காலைல வேலைக்கு போயிடுவான், போயிட்டு சாயந்தரம் தான் வருவான். அதனால் பகல்லே பேசிடுங்க.
சரி, நாளைக்கு பேசுகிறேன். ஆனால் நான் இதை சொல்ல மாட்டேன், நீ வந்த பிறகு சொல்லு, சரியா?
ம் சரிங்க.
சரி, அம்மாட்ட டெய்லி ஃபோன் பண்ணி பேசிக்கோ, சரியா?
சரி பேசுகிறேன்.
இப்போ உனக்கு சந்தோஷமா? எங்கள் அம்மாட்ட சொல்லியாச்சு, எங்கள் அம்மாவும் ஓகே சொல்லிட்டாங்க.
ம் சந்தோஷம்தான்.
ஹாப்பியாக இரு, என்ன பிரியா?
சரிங்க.
அப்புறம் பிரியா, உன் மாமியார்ட்ட பேசுறதுன்னு சொல்லிட்டு என்ன மறந்துட மாட்டியா?
வாங்க, ஏக்கு இப்படி சொல்லுதீங்க?
இல்லை, கேட்டோப்பா. சரி கிளம்புவோமா? சரி, வேற எங்கே போகணும் சொல்லு.
இனிமேல் எங்கே போவேன்?
அது எங்கேயாச்சும் போயிட்டு வந்து வரும்போது பொருள் எடுத்துகிட்டு போயிருக்கணும். இப்போ இதையெல்லாம் வச்சுட்டு சுத்தவா வீட்டுக்கு போவோம்.
சரி அடுத்து வருவோம்ல, அப்போ வெளியே கூப்பிட்டு போகிறேன்.
ஆ சரிங்க.
சரி வீட்டில் ட்ரா பண்ணவா?
வேண்டாம் வேண்டாம்.
சரி வா, உங்கள் ஊர் பஸ் ஸ்டாப்பில் ட்ரா பண்ணுறேன்.
பார்த்தாங்கன்னா என்ன ஆகும்?
வா, நான் ஹெல்மெட் போட்டுக்கிறேன் வா. கேட்டால் ஏதாச்சும் சொல்லேன். வா பிரியா.
சரிங்க வாங்க.
தெரியுமா என்ன பண்ணுறம்மா?
மாமா இதை ஒரு நிமிஷம் மாமா, இதை வந்துட்டேன்.
சரி வாங்க வாங்க, நேரம் ஆகுதுல.
வந்துட்டேன் மாமா.
இது என்னதுமா?
ஏன் மாமா என்னாச்சு?
வேண்டாம்மா, இந்த சிலையும் கொடுத்தேன். வேண்டாம் போ, வேறு மாற்றிடுவேன்.
ஏக்கு நல்லா இல்லையா?
செட் ஆகலை போ.
நீங்களே எடுத்து வச்சிருக்கலாம்ல ஒன்று.
சரி நீங்கள் செலக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சேன். சரி போ, வேறு மாற்றிடுவேன். எது செட் ஆகுதோ அதை கொடுத்துட்டு போங்க. இதுவும் செட் ஆகலை.
இது ஓகேவா?
ஓகே தான், பட் ஆனால் இது காட்டன் நல்லா இருக்குது, பட் சரியில்லையா?
போங்க, மரியாதையை வந்து நீங்களே செலக்ட் பண்ணி கொடுத்துருங்க. சும்மா போட்டுட்டு எல்லாத்தையும் உடச்சி உடச்சி கொடுத்துட்டு கொடுத்துட்டு வரவா?
சரி கோவப்படாத கோவப்படாத. உங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு நான் எடுத்து வந்தேன்ல சரி, அதை கொடுத்துட்டு வரையும் அது நல்லாயிருக்கும்.
இதை முதல்ல சொல்ல வேண்டியதானே.
சாரிம்மா சாரி.
இது ஓகேவா பாருங்கள்.
வேண்டாம். ஓகே தான், ஆனால் இப்போ வேண்டாம்.
வாங்க, உங்களுக்கு ஒரு வேலையே இல்லை.
நீ கோவப்படாத நந்தினி, போ.
போதும், என்னமோ மாற்ற சொல்லாதீங்க. மாற்ற சொன்னீங்கன்னா அப்புறம் நீங்கள் தான் கெட்டி விடணும். எனக்கு தெரியாது, அவ்வளோ சொல்லி நீங்கள் தான் மடித்து வைக்கணும்.
சரி சரி வா, வேண்டாம்.
அந்த பையன் இருக்கட்டும். சேலையை மடிக்க சொன்னாலும் அதில் வேண்டாமா? இதை முதல்ல நான் சொல்லியிருக்கணும்.
சரி வா, வந்து மடிச்சு தரேன் வா. இங்கே வா, பக்கத்தில் வா.
எதுக்கு?
வாமா
என்ன மாமா?
வாங்க, இன்னும் பக்கத்தில் வாங்க.
எதுக்கு வரமாட்டேன், பக்கத்தில் தானே இருக்கு.
நீங்களா வரீங்களா இல்லை நானே பிடிச்சி இழுத்துறவா? அப்புறம் சேலை உணஞ்சிருச்சுன்னா என்கிட்ட சொல்லக்கூடாது.
வேண்டாம், நானே வரேன்.
ஓகேவா?
ம் ஓகே.
போமா?
போவோம். அங்கே போய் இப்படி பண்ணிகிட்ருக்காங்க, புரியுதா?
பண்ணுவேன்.
எதுக்கு இப்படி பண்ணுவீங்க?
என்ன பண்ணுறவ?
நீங்கள் இப்போ என்ன பண்ணீங்க? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
பண்ணது ஓகே தான், ஆனால் என்ன பண்ணிகிட்ருக்கேன்?
ம் தெரியலையோ சாருக்கு. உங்கள் கை எங்கே இருக்குது?
கை எங்கே இருக்குது? ஃபேண்டு பையில் இருக்குது.
ரொம்ப ஸ்மார்ட்டாக. இன்னொரு கை எங்கே?
இன்னொரு கை என் பொண்டாட்டி மேலே இருக்குது.
அதை தான் சொல்லுதேன், அங்கே வச்சு இப்படி பண்ணாதீங்கன்னு.
பண்ணுவேன் போ. என் பொண்டாட்டி மேலே தானே வைக்கேன், நான் எங்கே இருந்தாலும் பண்ணுவேன்.
நான் உங்கள் பொண்டாட்டி தான் இல்லைன்னு யாருமே சொல்லலை. கச்சிட்டு நீங்கள் வேலை பார்க்குற இடம்ல அது எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் என்ன லவ் பண்ணி தான் கல்யாணம் முடிச்சிருக்கீங்க. அது அங்கேயும் காட்டணுமா?
அப்படியா? சரி போ, நான் உன்னை தொடையே மாட்டேன் போ. சரி கொஞ்சம் டிஸ்டன்ஸாகவே இருந்துக்கிறேன் போதுமா? நான் உன் பக்கத்தில் வரமாட்டேன் சரியா? அங்கே நிலை இங்கேயுமே சரியா? சரி போ, நான் வந்து போ. நான் வந்து போனேன் தெரியும். அப்புறம் காரில் பாவி நீ உங்கள் அண்ணன் 3 பேர் பின்னாடி இருந்துக்காங்க, நானும் மனம் முன்னாடி இருந்துக்கிறோம்.
உடனே கோவம் மட்டும் வந்துடும்.
நான் கோவப்படல, வா.
கோவப்படலையா?
கோவப்படல, ஆனால் தப்பு ஏன் மேலே தானே, ஏன் பண்ணேன்னு யோசிக்கேன்.
புரியலையா? தப்பு உங்கள் மேலையா? என்ன யோசிக்கிங்க?
கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன், அவ்வளோதான். அதனால தான் இப்படி பண்ணிட்டேன். சரி, கண்ட்ரோலில் இருக்கேன் சரியா? வீட்டுக்கு வரதாட்டி உன் பக்கத்தில் வரமாட்டேன் சரியா? வீட்டுக்கு வந்தாலுமே நான் வரமாட்டேன், பக்கத்தில் தொட மாட்டேன் சரியா? அன்றைக்கி சொன்னாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாமல் தான் இருக்கேன். பண்ணிக்கிறேன், ட்ரை பண்ணுறேன்.
அதுக்காக வீட்டுக்கு வந்தாலும் பக்கத்தில் வர மாட்டேன்னு சொல்கிறீங்க.
வேண்டாம் நந்தினி, விருப்பம் இல்லாமலாம் பக்கத்தில் வரக்கூடாது, ரொம்ப தொந்தரவு பண்ணக்கூடாது. உனக்கு என்கிட்ட இருக்கணும்னு தோணுச்சுன்னா என் பக்கத்தில் வரணுன்னா வா, நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன் உன்னை. அப்புறம் நான் என்ன கேட்க மாட்டேன் நந்தினி, கஷ்டப்படுத்த மாட்டேன்.
சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வரல.
ஏம்மா என்னாச்சு?
நான் வரல மாமா, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வீட்டில் இருக்கேன்.
ஏம்மா இப்படி பண்ணுதேன்?
பின்ன என்ன, நான் என்ன சொன்னேன்? இப்படி பண்ணாதீங்க எல்லாரும் முன்னாடியும் சொன்னேன். சரி ஓகே பண்ணுவேன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு கதை. பண்ணுவேன் தானே சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? நான் பண்ணுவேன் என் பொண்டாட்டின்னு சொன்னீங்க. அப்படியே சொல்லிட்டு சத்தட்டமாக இருக்க வேண்டியதானே? எப்போ பார்த்தாலும் இப்படி தானே சொல்லுவீங்க. நான் கஷ்டப்படுத்த மாட்டேன், தொந்தரவு பண்ண மாட்டேன், வரமாட்டேன். நான் சொன்னேன் உங்ககிட்ட? ஆ என்ன சொன்னேன் உங்ககிட்ட? உங்கள் கூட இருக்கிறதுல தானே எனக்கு சந்தோஷம்னு சொல்லியிருக்கேன். எதுக்கு மாமா இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? இப்படி பேசுகிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்ன சொன்னீங்க? என்கிட்ட எல்லாம் உரிமையாக இருக்குன்னு சொல்கிறீங்க. நீங்கள் எப்படி உரிமையாக நடந்துக்கிறீங்க? இப்போ என்கிட்டயும் உரிமையாக கேட்க வேண்டியதானே? நான் சொன்னாலும் வந்தாலும் ஈவினிங் வந்தீங்களா, சீக்கிரம் வந்தீங்க, எப்படி பேசுனீங்க? நான் விளையாட்டு தான் சொல்லிட்டு இருந்தேன், விளையாட்டு தான் சொல்கிறேன், இல்லைன்னு இல்லை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? எப்படி பேசுனீங்க? எப்படி கேட்டீங்க? அதே மாதிரி எப்போதும் போல் இருக்க வேண்டியதானே மாமா. நான் கஷ்டப்படுதுன்னு கூட சொன்னேண்ணா. எதுக்கு இப்படி புரிஞ்சிக்காமலே பேசுகிறீங்க? ஏன்னா நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லை மாமா. போங்க, சும்மா விளையாட்டுக்காக அப்படி சொல்கிறது தான். நீங்கள் சொல்கிறீங்களா நான் விளையாட்டு சொல்கிறேன்னு? ஏன் மாமா உங்களை என்ன சந்தோஷமாக பார்த்துக்க மாட்டேக்கானா உண்மையாகவே?
நந்தினிமா சரி விடுங்க.
நீங்கள் போங்க, நான் புரிஞ்சிக்கவே இல்லை. எப்போதும் இப்படியே தான் பேசுகிறீங்க. கஷ்டப்படுத்த மாட்டேன், உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன், இப்படியே பேசுவாங்க. உனக்கு விருப்பம் இல்லைன்னா நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், உனக்கு விருப்பம் இல்லை. ஏன் மாமா? உண்மையாகவே நான் உங்களை சந்தோஷமாக பார்த்துக்க மாட்டேன் மாமா. அதான் அத்தைட்ட சொல்கிறீங்க, ஆனால் என்கிட்ட சும்மா சொல்லணும்னு போய் சொல்கிறீங்க. அத்தைட்ட உண்மையை தானே சொல்கிறீங்க.
யார் சொன்னா? நான் சும்மா விளையாட்டு பேசிகிட்டு இருக்க மாட்டேன். நந்தினி என்ன சொன்னேன்ட்ட? என்னை தவிர யாராலும் உங்களை சந்தோஷமாக வச்சுக்க முடியாதுன்னு சொன்னலாம். நான் இருந்தால் தான் நீங்கள் சந்தோஷமாக இருப்பேன்னு சொன்னலாம். பிறகு என்ன நீ இப்படி சொல்கிறல்ல, அதனால நான் அப்படி நினச்சிக்கிறேன். விளையாட்டு சொல்கிறேன்னு எனக்கு என்ன தெரியும்?
கேட்டவுடனே அந்த உடனே சொல்லிட முடியுமா? ஆமான்னு சொல்ல முடியாதுல்ல. அத்தான் கொஞ்சம் உங்களெல்லாம் கெஞ்சி விடணும்ல. இப்போ தான் முடியும், பெற முடியாதுல்ல.
பிளான் போல் பிளான் போட்டு தான் நடத்துகிறீங்களா?
ஆமாம், இது ஏன் டர்ன்ல?
கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கம்மா, பாவம் இல்லையாண்ணா?
ம் பாவம் தான் என் மாமா, ரொம்ப பாவம் தான். வாங்க போவோம்.
ரொம்ப பாவம்லாம். அப்போ நல்லா பார்த்துக்கணுண்ணா.
சூப்பராக பார்த்துக்கிறேன்.
சூப்பராக பார்த்துக்குவீங்களா?
ம் டபுள் ஓகே.
சிங்கிள்லாம் இல்லை பிள்ளை, டபுளா?
இப்போ நீங்கள் ஏக்கு எப்படி இருக்கீங்க?
எதுக்கா? புரியுதா புரியலையா?
புரியுது, அதை நம்ம முடிவு பண்ண முடியாதுல்ல.
சரிதான், ட்ரை பண்ணுங்க.
ட்ரை பண்ணுங்களா? இது என்னது?
ஏன் பொண்டாட்டி சும்மா சொன்னாங்க, வீடு பார்த்துக்கலாம். சரி, என்ன வேணும் சொல்லுங்கள்.
எனக்கு வேறு என்ன வேணும்? நீங்கள் தான் வேணும்.
ஆனால் எனக்கு நீங்கள் தானே வேணும், அதுக்கு தான் சொன்னேன் டபுள் ஒன்று.
சரி பார்ப்போமே, யார் ஃபஸ்ட்டு, நீங்களா நானானு
பார்ப்போமா?
பார்ப்போம்.
நாளைக்கு சண்டே.
எனக்கும் தெரியும் சண்டேன்னு.
தெரியுமா?
சாட்டர்டேக்கு அப்புறம் சண்டேன்னு யாருக்கும் தெரியாதா?
ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும்.
சரி போவாண்டாமா.
போவோம். உங்கள் அண்ணனை காணுமா?
நீங்கள் இங்கே என்ன வேலை பார்த்துட்ருக்கீங்க? அதே வேலை தான் அங்கே எங்கள் அண்ணன் பார்த்துட்ருக்கோம்.
லூஸு, என்ன பேச்சு பேசுகிற நீ? நான் உங்கள் அண்ணனை கிண்டல் பண்ணலாம், நீ பண்ணலாமா? பண்ணாத.
அதே கிண்டல் பண்ணல, ஆனால் எங்கள் அண்ணன் சந்தோஷமாக இருக்கணும்ல.
ஆமாம், சந்தோஷமாக இருக்கணும் அவனுவன். நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், அதே மாதிரி அவனும் சந்தோஷமாக இருக்கணும்ல.
அதான் நீங்கள் இருக்கீங்களே, பரவாயில்ல. எங்கள் அண்ணனும் சந்தோஷமாக இருப்பாங்க, நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம்.
இருப்பீங்களா?
ம், ரொம்ப ஹாப்பியாக இருப்போம்.
சந்தோஷமாக இருக்கணும் எப்போதும், சரியா? அதே மாதிரி எதுவும் வார்த்தை இருந்தாலும் மனசில் தோணினாலும் என்கிட்ட சொல்லிடணும், என்னம்மா?
ம் சரி.
உங்கள் அண்ணன் மைனி கிளம்பிட்டாங்களா என்னன்னே தெரியலையா. இன்னொரு அண்ணன் என்ன பண்ணதான், ஆளே காணும், பேசிட்டு இருக்கானா?
தெரியலையா, அக்காட்ட பேசிட்டு தான் இருப்பாங்க.
ஏக்கு அக்கன்னு கூப்பிடுதா? மரியாதை நீ ரெண்டு பேரும் மைனி கூப்பிடு, தேன் மைனி தான் கூப்பிடுதா?
போவாங்க, அது கூப்பிட வராது. இது நாங்கள் எல்லோரும் ஒரே வீட்டு பையனை தானே கல்யாணம் பண்ணியிருக்கோம், அப்புறம் எப்படி கூப்பிட முடியும்?
ஒரே வீட்டு பையன் தான் வாழ உனக்கு யாரு இழுத்து குடும்பத்துக்கா?
இதிலெல்லாம் கரெக்டாக இருந்துருவாங்க. சரி ட்ரை பண்ணுறேன்.
எதுக்கு ட்ரை பண்ண போகிறீங்க?
சும்மா இருங்க, நீங்கள் காலையிலே சரியில்லை போவாங்க.
சரி இல்லையா?
ஆமாம் சரியே இல்லை. நீங்கள் என்னாச்சு?
தெரியலையே, ரொம்ப பைத்தியமாக்குதுங்க என்ன.
பார்க்குறேன்னா சரி சரி. என்னாச்சு என் மாமாவுக்கு? ஆஃபீஸ் போகணுமா போண்டோமா?
போவோம்.
இன்னைக்கு எதுக்காக இந்த சேட்டை?
தெரியலையா, மனசே வர மாட்டேன்.
மாமா இவ்வளோ நாள் நான் உங்கள் பக்கத்தில் வந்திருக்கல மாமா, எப்படி தான் இருந்தீங்க? இப்போ ஏன் இப்படி இருக்கீங்க?
அதான் எனக்கும் தெரில. இவ்வளோ நாள் எவ்வளோ கண்ட்ரோல் அழகாக இருந்தேன், ஒரு டைம் கூட அந்த மாதிரி யோசனையே இல்லை. ஆனால் இப்போ என்னன்னு தெரில, என்னை மாத்திருதப்பா நீ.
ஏய் எருமை, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நீ? ஆஃபீஸ் போண்டமா?
வாணுண்டா, வாங்க போவோம்.
நீ சரியில்லை பார்த்துக்க, என் தங்கச்சி ரொம்ப பாடப்படுத்துகிற.
ஆடா படுத்துற வந்தல, இவ படுத்துறது காணாது. என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பாடுபடுத்தணும், என்ன பக்கத்தில் வராதானே கேட்டாலா பக்கத்துலேயே வந்து ஓட்டிக்கிட்டு இருந்துக்கிட்டு
நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?
இப்படி இருக்கவன் எல்லாரையும் மட்டும் தான் நானும் இருக்கேன்.
எங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் எப்படியா இருக்காங்க எப்போ பார்த்தாலும் எங்கள் மைனி கூட.
அண்ணன் ரெண்டு பேரும் ஏன் ரூமுக்கு வரானுவேன், அவனு ரூமில் போய் பாரு முதல்ல.
அட கொழுப்படுத்தவனே வாடா.
சொன்ன உடனே கோவம் வருது வருங்க எனக்கு.
ஆ, எங்கள் அண்ணன் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டுமா, உங்களுக்கு என்ன?
இது கொழுப்பு தானே. உங்கள் அண்ணன் சந்தோஷமாக இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கக்கூடாது.
அப்பா உங்கள்கிட்ட பேச முடியுமா? வாங்க போவோம்.
இப்போ பேசாமல் அமைதியாக நிற்கணும்.
இல்லை சந்தோஷமாக வச்சுக்க தான் நான் இருக்கேன்ல.
சரி சரி, இருந்தால் சரி தான், வாங்க போ. பவி எங்கடா? அவன் நான் ஹாலில் இருக்கா, வா. சரிங்க மேடம், கிச்சனில் எல்லாம் ஆஃப் பண்ணியாச்சா? ம்
எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வேலையை முடிச்சுட்டு தானே வந்திருக்கு.
சரி போம்மா.
போவோம், என்னைய விட்டா தானே போக முடியும்.
அதெல்லாம் விட முடியாது உங்களை, வாங்க தூக்கிறவா.
வேண்டாம், ட்ரெஸ் என்னத்துக்காகும்.
எருமை வந்து தோலை.
பாவம்டா என் தங்கச்சி. எருமைகளா ஒன்றுமே பண்ணலடா உன் தங்கச்சி. அப்பா என்ன சீண்டிட்டு இருக்கேன், நான் அவளை சும்மா சீண்டிட்டு இருக்கேன்.
சரி எதுவாக இருந்தாலும் வந்து பண்ணு வா.
இதுதான் உங்கள் ஆஃபீஸா?
ஆமாம், எப்படி இருக்குது?
இல்லை ரொம்ப பெருசாக இருக்குது, அதான் டவுட்டு.
ஆஃபீஸ்லாம் பெருசாக தானே இருக்கும். ஆமாம் பவி, இதுதான் எங்கள் ஆஃபீஸு.
மச்சான் ரொம்ப சூப்பராக இருக்கு மச்சான், ரொம்ப பெரிய ஆஃபீஸாக இருக்குது.
என்ன மிஸ்ஸஸ் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கீங்க.
நான் என்ன கேட்கல, ஆஃபீஸ் தானே கொண்டு வந்திருக்கேன். அப்போ ஆஃபீஸ் பற்றி தான் சொல்லணும்.
கேட்குறது அப்படிலாம் கேட்டுக்கணும். எப்படி இருக்குன்னு கேட்டு.
உங்கள் சேட்டையில் கொஞ்சம் ஓரம் கட்டி வைக்கலாம், வீட்டுக்கு போய் பார்த்துக்கிடுவோம்.
அதெல்லாம் முடியாது. நான் என் மாமாட்ட எப்போதும் போல் ஒன்றா தான் இருப்பேன்.
ஒன்று இருங்க, உங்கள் சேட்டையெல்லாம் பெறவை பண்ணுங்க. சொல்லு, ஆஃபீஸ் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும் மாமா, பெரிய ஆஃபீஸில். அம்மா இங்கே உட்காந்து வேலை பார்க்குங்க.
இல்லை இல்லை, என்னோட கேபின் வேறு. கல்யாணத்துக்கு வந்தாங்கல்ல 2-3 பசங்க, அவங்க இங்கேருந்து வர பார்ப்பாங்க. ஏ மாமீரா எல்லாரும் இங்கே தான் இருப்பாங்க.
ஏம்மா மட்டும் மறந்துடாதீங்க மாமா.
எல்லாரையும் சொல்லும்போது அவர் அவளையும் சொல்லணும், அவ்வளோதானே உனக்கு தெரியும்.
எங்கே அவ்வளோ காணும்? நீங்கள் வந்தவொடனே எப்படி வந்துடுவாளா?
ம், உங்களுக்கு தெரியுமா? ஆஃபீஸ்லாம் ஆள் வச்சு பார்க்கீங்களா என்ன?
ஆமாம், ஆஃபீஸில் ஆள் வைக்காங்க உங்களை பார்க்க, அதான் தெரியுமே.
சரி சரி, வந்திருப்பா, ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு இருப்பா.
சார் வந்துட்டிங்களா? Good morning sir.
Good மார்னிங்டா.
Bala sir வேணாம் sir. Good morning sir. Good மார்னிங்டா. Good மார்னிங்டா. Ma'am good morning ma'am. எப்படி இருக்கீங்க ரெண்டு பேருமே?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க மூணு பேருமே?
நானும் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு என்ன, நாங்கள் சூப்பராக இருக்கோம் சார். ரெண்டு பேர் இருக்காங்களா, ஜாலியாக இருக்கும். டேய் ஏன்டா நல்லா கோர்த்து விடுங்கடா.
ஏன் சார் இப்படி சொல்றீங்க? என்ன அவன் மிஸ்ஸஸ் வந்திருக்காங்க, ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? அதுக்கு என்ன சார்?
அதுக்கு ஒன்றுமே இல்லைடா. ஏன்னா அவன் தானே அடி வாங்குவான் வீட்டில் போய். சார் என்ன சொல்லுதீங்க? ஏய் சும்மா இருங்கடா. ஒன்றும் இல்லைடா, என்னன்னு வந்து சொல்லுங்க விவரமா. டேய் எருமை, உனக்கு ஏன் இந்த கொலவெறி? சும்மா டைம் பாஸ்க்கு. டைம் பாஸ்க்கு அவன் தான் அந்த வேலையை பார்ப்பான். இப்போ நீ மாடா என்னடா பண்ண, நண்பன் ஆயிட்டையா? நண்பன் பண்ணுற வேலையாடா இது? அவன் தான் அந்த வேலையை பார்க்கான், நீனுமாடா? சரி சரி என்ஜாய் பண்ணுடா. தப்பிச்சிட்டேன்னு நினைக்க மவனே, நாங்களாடு டபுள்ஸில் வந்திருக்கோம், நீ சிங்கிளில் தான்டா வருவே, பார்த்துக்கா. எனக்கெல்லாம் அதை பற்றி டென்ஷனே தேவையில்லடா. ஏன்னு கேளு. எதுக்கு இருமே? அன்னைக்கு தான் சொன்னேன் பாவி அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டா அப்படின்னு அடிக்கன்னு. அப்பாவா ஃப்ரீயாக இருந்தாடா அடிப்பா, இப்போ கிடையாதுல்ல. இப்போ அடிக்க நினைச்சாலும் முடியாது. அவளுக்கு அடி குடிக்க ஒரு ஆள் வர்றாங்கல்ல, நினச்சிட்டே இருடா. பார்த்துக்கிறதுக்கு இங்கே ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா இருக்காங்க, தெரியுமா தெரியாதா?
இனிமே தான்டா உனக்கு இருக்க ஆப்பு, நீ நினச்சிக்கிட்டே இரு. சொல்லி கொடுத்துருந்தேன் இரு, சௌமியா வரட்டும். இன்னைக்கு சாயந்தரம் ஃபோன் அடிச்சு சொல்லிக்கிட்டேன். ஏன்டா நான் என்ஜாய் பண்ணுறேன், உனக்கு என்னடா? என்ன என்னையே கோத்து விடுதா? நான் என்னடா பண்ணேன்? அவன் சொன்னா நானும் சேர்ந்தாப்புல சொன்னேன், அவ்வளோதான். உன்னை காப்பாற்ற தானே செய்தேன். இது என்ன ரொம்ப நல்லா காப்பாத்துற. சரி சரி விடுற, பார்த்துக்கலாம்.
எதுக்கு அப்படி சொல்கிறீங்க?
இவ வேலையை ஆரம்பிச்சிட்டாடா. ரெடியாக இருந்துக்க பவனே, நீ இன்னைக்கு கேட்டு ஓடணுமா இல்லைன்னா கம்பு வாங்கணுமாடா? சும்மா இருண்டா, நீ வேற. ஆஃப் பண்ணுடா மனா ஒண்ணுடா. போர் அடிக்கலாடா பவிக்கு, தொலைச்சிருவான் பார்த்துக்கா. நான் சொன்னேன்னு வச்சுக்கோ, இப்போ என்னன்னு நோண்டி கேட்க ஆரம்பிச்சிருவா. சாரி நண்பா, இப்போ நான் என் குழந்தைய பக்கம் இருடா, அவன் தேடி சொல்லி பார்ப்போம். இல்லை மேடம், ஆஃபீஸில் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ரெண்டு சார் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, அதான் காமெடியாக இருக்கும். ரெண்டு சார் இருந்தால் நல்லா பசங்க கேர்ள்ஸ் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவோம் கேன்டீனில். அப்புறம் நல்லா கிண்டல் பண்ணிட்டு.
ஏய் நண்பா, என்னடா என்னடாவா காப்பாத்துடா. அடங்கி இருந்திருக்க வேண்டியதுன்னு மாட்டிக்கிட்டு மூழ்கி. இவனும் கோத்து விடுதாண்டா, நீ மாடா இன்னைக்காட்டு காப்பாத்தி விடுறா. பண்ணுன வேலை அப்படி. என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலையாடா? தெரியதான் செய்யுது, நான் ஒழுங்கா இருக்கணும்டா. ஆட்டம் மாட்டேன் ஓவரா. அது என்னைக்கா சொன்னாலும் இப்படிதான் ஆப்பு வந்து நிற்கும். இரு எருமை.
புரியலையே, என்ன என்ஜாய் பண்ணுவீங்க?
சார் இருக்காங்க மேடம், அவங்க வரலன்னு வச்சுக்கோங்க, பாலா சார் நல்லா கேம் விளையாட சொல்லுவாங்க, நல்லா விளையாடுவோம். கொஞ்ச நேரம் நல்லா டைம் பாஸ் பண்ணுவோம், கொஞ்ச நேரம் வேலை பார்ப்போம். அப்படி நல்லா அந்த நாளே ஜாலியாக போகும். பிள்ளைங்களுக்கு கூட சார் தான் ரொம்ப பிடிக்கும். என்ன கேட்டுப்பாங்க, சார் நல்லா ஜாலியாக இருப்பாங்க. டேய் உனக்கு இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆப்பு தான்டா.
எருமானு நிற்கு பாரு. டேய்
சார் விடுங்க சார்.
டேய், அவன் தாண்டா அடி வாங்குவான் வீட்டில் போய். நீங்கள் வாட்டி சொல்லிட்டு இருந்துக்கிடுவிய. அவன் தான் என் ஃப்ரெண்டு.
இப்போ சார் ஆஃபீஸில் பண்ணுறது மேடம்க்கு தெரியாதா சார்?
முதல்ல எல்லாம் கேட்டிருக்கணும், எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்போ கேட்காம பாரு.
சார் பிள்ளைங்க கூட நல்லா என்ஜாய் பண்ணுவாங்களா?
ஆமாம் மேடம், எல்லோரும் சாருக்கு டிஃபன் கொடுப்பாங்க. எல்லோரும் டெய்லி ஒவ்வொருத்தராக ஸ்நாக்ஸ் கொண்டு வந்து சார் கொடுப்பாங்க. சார் எங்களுக்கும் தருவாங்க.
இவன் என் கதையை முடிக்காம விட மாட்டான்னு நினைக்கிறேன். இவன்
இப்போ மனோண்ணா
சும்மா இருக்க வேண்டியது தானடா. இங்கே கேட்டு போய் எங்கள் சௌமியாட்ட வச்சு வைக்கிறதுக்கா?
வாங்கு, நல்லா வாங்கு.
மேடம் ரெண்டு பேருமே அப்படி தான். ரெண்டு சாருமே நல்லா ஜாலியாக இருப்பாங்க. நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். கேண்டீனில் என்ன ஆட்டம் போடுவாங்க தெரியுமா ரெண்டு சாரும்? இங்கே எல்லாருமே ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம் கேண்டீனில். கேர்ள்ஸு பாய்ஸு. இன்னொரு சார் இருந்தாங்கன்னா விட மாட்டாங்க. இல்லை எல்லா கேர்ள்ஸுக்குமே சார் ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும். வாழையும் முடிச்சிட்டான்னு போ.
அப்படியா? அண்ணன் ரெண்டு பேருமே அப்படி பேசுவாங்களா? கேர்ள்ஸ்டெல்லாம் பேசுவாங்களா?
செம்ம ஜாலியாக இருப்பாங்க சார் ரெண்டு பேருமே. ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு நல்லா ஜாலியாக இருக்கும். எங்களுக்கெல்லாம் டைம் பாஸ் ஆகும் சார் ரெண்டு பேர் வந்தாலே.
அப்படியா? உங்கள் சார் வந்தால் ரொம்ப ஜாலியாக இருக்குமா?
டேய் மனோ, இவன் பேசுகிற மாடலஸே சரியில்லையேடா.
சொல்லிட்டேன் உனக்கு இன்றைக்கி ஆப்பு கன்ஃபார்ம் தான். இவ்வளோ நாள் எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா சாரா?
ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும்.
இவ வேற கூட கொஞ்சம் ஊசி பேத்தி விடுதா இவ. டேய் எருமை எருமை, உன் முன்னாடி மரியாதை அமைதியாக இருக்க சொல்லு.
அடங்கி இருங்கன்னு கேட்கணும்லடா. முழிங்க நல்லா முழிங்க.
உங்க சார் என்னெல்லாம் பண்ணுவாங்க ரெண்டு சாரும்?
இவ வேற உடம்புட காப்பா. பவி வா நந்தினி, சுற்றி காமிட்டேன்.
சுற்றி பார்ப்போம், கொஞ்சம் இருங்க, சொல்லுங்க.
மேடம் அவங்க வீட்டில் இருக்கிறத விட இங்கே வந்தால் தான் நல்லா ஜாலியாக இருக்காங்களாம் அவங்க சொன்னாங்க. ஏய் அமைதியாக இருங்கடா.
அப்படியா சார்? இங்கே வந்து நல்லா ஜாலியாக இருக்காங்களா?
இப்படிதான் சார் அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. எதுக்கு சீக்கிரம் வந்துட்டீங்க? வீட்டில் போர் அடிக்கு சார், அதுக்கு தான் இங்கே ஜாலியாக இருக்கலாம் சார், இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டோம்னு சொன்னாங்க. ஏன் மேடம் வீட்டில் என்னாச்சு?
வீட்டில் தானே, ஒன்றும் இல்லை, இனி பார்த்துக்கிறேன்.
மேடம் மனோ சார் ஒய்ஃப்டின்னு சொல்லுங்கள், அவங்களும் அப்படி தான் சொன்னாங்க. இங்கே வந்தால் தான் நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்குன்னு. வீட்டில் எதுவும் ப்ராப்ளமா?
அப்படியா சொன்னாங்க ரெண்டு அண்ணனும்?
ஏன்டா இந்த வேலை பார்க்கிங்க? சரிங்க மேடம், நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வாங்க, அப்புறம் பேசுவோம்.
சரி, அப்புறமா மத்தியானம் கேண்டீன் கூப்பிட்டு போகிறீங்களா?
கண்டிப்பாக மேடம் கூப்பிட்டு போகிறோம். இன்றைக்கி எங்கள் கூட உட்காந்து சாப்பிடுங்க.
கண்டிப்பாக இன்றைக்கி உங்கள் கூட தான் சாப்பிடுவேன்.
ஜோலி முடிஞ்சிட்ட அன்னைக்கு வா.
சரி சார், நாங்கள் போய் வேலையை பார்ப்போம். வரோம் மேடம். போங்கடா போங்க, வந்த வேலையை முடிச்சிட்டே இல்லை போங்க.
ஆ சரி வாங்க, நாங்கள் பேர வரோம்.
கொஞ்சம் நில்லுங்களேன்.
என்ன மேடம் சொல்லுங்கள்.
இல்லை, எங்கள் அண்ணன் ரெண்டு இடத்தையும் பற்றி சொன்னீங்க, இந்த சாரை பற்றி ஒன்றுமே சொல்ல.
மேடம் சார் அப்படிலாம் என்ஜாய் பண்ண மாட்டாங்க, எப்போவுமே வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருப்பாங்க. சார் பெரும்பாலும் வெளியே வர மாட்டாங்க. இவங்க கூட கேண்டீன் வருவாங்க, ஆனால் என்ஜாயெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் எங்களை கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. மூணு சார் மொத்தமாக தான் இருப்பாங்க எப்போதுமே. வெளியே வந்தாலும் வேலை பார்த்தாலும். அந்த ரெண்டு சார் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, டைம் பாஸ் பண்ணுவாங்க. சார் வந்து கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. சார் ரூமுக்குலாம் போக மாட்டோம். சார் வேலை பார்த்தாங்கன்னா ஹேமா தான் சார் ரூமுக்குள்ளே போவா.
அப்போ அடிச்சானா? ஏய் இவ்வளோலாம் நல்லா தானடா போயிட்டு இருந்தீங்க, திடீர்னு ஏன்டா ரூட்டை வந்துறிய?
என்ன சார் இப்போ தான் சார் நல்லா பேசுகிறாங்க, முந்தியெல்லாம் பேச மாட்டாங்க மேடம். ஃபஸ்ட்டில் எதுவும் சொல்கிறதா இருந்தால் ஹேமா கிட்ட தான் சொல்லி விடுவோம். ஹேமா சொன்னால் சார் எதுனாலும் ஓகே சொல்லிடுவாங்க. வசமான ஆப்பு வைக்கண்டா.
டேய் பேசாம போங்கடா, போய் வேலையை பாருங்கடா.
அப்படியா? ஹேமா சொன்னால் சார் ஓகே சொல்லிடுவாங்களா?
ஆமாம் மேடம், ஏன்னா எப்போதுமே சார் கேபினில் ஹேமா மட்டும் தான் உட்காந்து வேலை பார்ப்பாள். அவள் தான் எப்போதுமே சார் ரூமுக்குள்ளே போவாள். முக்கால்வாசி சார் ரூமில் தான் இருப்பாள்.
ரொம்ப நேரம் சார் ரூம்லேயே இருப்பா?
ஆமாம், இப்போ தான் வெளியில் உட்காந்துருக்கா. ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் உள்ளே தான் இருந்தா.
ஏன்டா இந்த வேலை பாக்கிங்க? டேய்
என்ன சார் சொல்லுங்கள் சார்.
டேய் இதுக்கு தாண்டா கூட்டிட்டு வாங்க கூட்டு வாங்கன்னு சொன்னீங்களாம், எங்களுக்கு ஆப்படிக்க மொத்தமா
ஏன் சார் நீங்கள் ஆஃபீஸில் நடந்துக்கிறதெல்லாம் மேடம்க்கு தெரியாதா?
தான் தெரிய வச்சிட்டீங்களேடா. தெரிஞ்சிருந்தா இப்படி கேட்பாங்களாடா.
சரி, உங்கள் சார் வேறு என்ன பண்ணுவாங்க?
ரெண்டு சார் டெய்லியும் எங்கள் கூட கேண்டீன் வந்துடுவாங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஆனால் சார் அப்படி இல்லை, கேபின்லேயே இருந்துக்கிடுவாங்க. ஹேமா கூட உட்காந்து சாப்பிட்டுக்கிடுவாங்க.
சார் அப்படி சாப்பிடாதாங்களா?
இது எத்தனை நாளாக அண்ணங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு.
கொஞ்ச நாள் வேலை இருந்தால் அப்படி சாப்பிடுவாங்க. ஆனால் எப்போதும் சார் கூட தான் வருவாங்க.
சும்மாவே ஆடுவாய் வா. நீ வேற ஏன்டா காலில் சலங்கையை கட்டி கொடுத்த? ஆட்டம் ஓவரெல்லாம் இருக்கும் வீட்டில் போய்.
ஏன் மாட்டம் நல்லா பேசுவாங்க. ஆனால் எங்ககிட்டலாம் முதல்ல பேசவே மாட்டாங்க. ரொம்ப டெரராக இருப்பாங்க. பார்த்தாலே பயமாக தான் இருக்கும்.
அதுக்காடா இப்போ ஆப்பு வைக்கிய.
நந்தினி வரியா? சுற்றி கட்டுறேன். இவன் மட்டும் இப்போ எஸ்கேப் ஆயிடுவான்.
டேய் சரிடா, போய் வேலையை பாருங்க. மேம்க்கு சுற்றி காமிச்சிட்டு அப்புறம் கூட்டாரம் பேசுங்க.
சரிங்க சார்.